Shahrukh Khan வாழும் 200 கோடி பிரம்மாண்ட அரண்மனை Mannat. ஆனால் வீட்டில் ஆணி அடிக்க கூட அரசிடம் அனுமதி பெற வேண்டும். 110 ஆண்டுகள் கால பழமை வாய்ந்த மாளிகை பற்றிய சுவாரஸ்ய தகவல்கள். மும்பையில் விலை உயர்ந்த பகுதியாகவும் விஐபிக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியாகவும் உள்ள மேற்கு Bandra வின் பாண்ட்ஸ்டாண்டில் அமைந்துள்ளதுதான் ஷாருக்கானின் 27,000 சதுர அடி Mannat அரண்மனை. அரபிக்கடலின் காற்று நேராக வீட்டு வாசலை தட்டும் வகையில் 1914ஆம் ஆண்டு மண்டி ராஜாவால் இந்த அரண்மனை கட்டப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு மனக்ஜி பாட்டில்வாலா என்ற வர்த்தகரிடமும் பிறகு பார்சி தொழிலதிபர் நரிமன் ஆகியோருக்கும் கைமாறியுள்ளது. நரிமன் அந்த மாளிகையை வில்லா ஆஃப் வியன்னா என்று பெயர் மாற்றியுள்ளார். இந்த அரண்மனையை 2001ஆம் ஆண்டு வெறும் 13 கோடி ரூபாய்க்கு Shahrukh Khan வாங்கியுள்ளார். ஆனால் தற்போது இதன் மதிப்பு 200 கோடி ரூபாய். அந்த அரண்மனையை வாங்கியதும் அதன் பெயரை Jannat என முதலில் மாற்றிய Shahrukh Khan பிறகு Mannat என்று மாற்றியுள்ளார். Jannat என்றால் சொர்க்கம், Mannat என்றால் தொழுகையாகும். இந்த வீடு 110 ஆண்டுகள் பழமையானது என்பதால் மூன்றாம் நிலை பாரம்பரிய சின்னமாக உள்ளது. இதன் பொருள் இந்த வீட்டில் எந்த கட்டுமான வேலைகளையும் செய்யக்கூடாது, சேதாரமாகாமல் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதனால் இந்த கட்டிடத்தை கௌரவத்திற்காக வைத்துக்கொண்டு இதற்கு பின்னால் புதிய 6 மாடி கட்டிடத்தை Shahrukh Khan கட்டினார். தற்போது 25 கோடி ரூபாய் செலவில் அதில் மேலும் 2 மாடிகள் கட்டுவதற்கு கடற்கரை வாரியத்திடம் விண்ணப்பித்துள்ளார். ஷாருக்கானின் மனைவி Gauri Khan ஒரு இன்டீரியர் டிசைனர் என்பதால் அவர்களது வீடு, அலுவலகம் அனைத்திற்கும் அவரே இன்டீரியர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. நான் என்னுடைய எந்த ஒரு பொருளையும் இழப்பேன், ஆனால் ஒருபோதும் இந்த அரண்மனையை யாருக்கும் விற்கவோ கொடுக்கவோ மாட்டேன் என Shahrukh Khan பலமுறை கூறியுள்ளார். அந்த அளவிற்கு அந்த வீட்டின் மீது அவருக்கு தனி பாசம் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.